கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா, கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா. வானம் பறந்தாலும் அங்கும் உன் மேன்மை தங்கும், கடலாழம் சென்றாலும் உன் ஞானம் பொங்கும், எங்கெங்கும் தெய்வீகமயமல்லவா, கருணை உன் வடிவல்லவா.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் இரண்டாவது வாரத்திலே பயணிக்கிறோம். திருமுழுக்கு யோவானுக்கு இயேசுவை அறிமுகம் செய்யும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. அவர் இயேசுவை இவ்வாறு அறிமுகம் செய்கிறார். இவர் ஒரு பலிக்கடா, யதார்த்தவாதி, பிறருக்காக எதையும் இழப்பதற்கு தயாராக இருப்பார், அடுத்தவன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர், தன் நேரம், பணம், உழைப்பு அனைத்தையும் பொதுப்பணிக்கென செலவிடுவார். இது போன்ற அனைத்தையும் உள்ளடக்கி அவர் ஒரு ஆட்டுக்குட்டி என்று ஒரே வார்த்தையில் சொல்லி முடித்து விடுகிறார். இயேசு தம்மிடம் வருவதைக் கண்ட யோவான், இதோ கடவுளின் ஆட்டுக்குட்டி, ஆட்டுக்குட்டியாம் இவரே உலகின் பாவத்தை போக்குபவர் என்று யோவான் 1:29 பார்க்கிறோம். இயேசு யார் என்பதை மக்களுக்கு அறிவிக்கும் விதத்திலே சான்று பகர்ந்தவர்களுள் பலர் இருந்தனர். அவ்வாறு சான்று பகர்ந்தவர்களிலே மிகச்சிறந்தவர் திருமுழுக்கு யோவான். யோவான் இயேசு யார் என்பதை பல உருவகங்கள் வழியாக விளக்கினார். அவற்றுள் ஒன்றுதான் ஆட்டுக்குட்டி என்பதாகும். இதன் பொருள் என்ன? கால்நடைகளை மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டிருந்த அக்கால மக்கள் நடுவே ஆட்டுக்குட்டி என்பதற்கு அன்பார்ந்த குழந்தை என்றொரு பொருள் உண்டு. நாம் செல்லப்பிள்ளை என்பது இதை போன்றுதான். இயேசு உண்மையிலே கடவுளின் அன்பார்ந்த மகன் என்பது இதனால் உணர்த்தப்படுகிறது. ஆட்டுக்குட்டி யூதர்கள் நடுவே இன்னொரு சிறப்பு பொருளையும் கொண்டிருந்தது. அதாவது கோவிலில் பலி செலுத்துவதற்காக பயன்பட்ட சிறந்த பலிப்பொருள். இயேசு இப்பெயரால் அழைக்கப்படுவது அவர் தம்மையே கடவுளுக்கு பலியாக ஒப்பு கொடுப்பார் என்பதை குறிக்கிறது. ஆட்டுக்குட்டி பலியாக்கப்படுவது கடவுளிடமிருந்து பாவ மன்னிப்பை இறைஞ்சுவதற்காக. எனவே இயேசு எனும் ஆட்டுக்குட்டி பாவங்களை போக்குபவர் ஆவார். ஆக யோவான் இயேசுவை கடவுளின் ஆட்டுக்குட்டி என்று அடையாளம் காட்டியதன் மூலம் இயேசு ஆற்றவிருந்த பணியை சுருக்கமாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கிறார். என்று அந்த ஆட்டுக்குட்டிக்கும் எங்களுக்கும் உள்ள உறவு என்ன?
இயேசுவை பின்பற்றி இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்த, அவர் போதித்த இறை வார்த்தைகளை எங்களுக்குள்ளே கொண்டு அவரை பின்பற்றுகிற மக்களாக நாம் உருமாற்றம் பெற்றுவிட்டோமா? எங்களை எங்களில் கண்டுவிட்டோமா? இயேசு வழியில் பின்தொடர்வோம். மன்றாடுவோமாக. அன்பான தந்தையே இறைவா, இந்த காலை வேளையில் உம்மை போற்றி புகழுகிறோம். எங்களுடைய வாழ்க்கையிலே நீங்க செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் ஒரு கணம் எண்ணி மகிழ்ந்து நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். எங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதியும். குடும்பங்களுக்குள்ளே ஏற்படுகிற பிரச்சனைகள், வன்முறைகள் மத்தியிலே அமைதியையும் அன்பையும் எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாகத் தாரும். எங்களை சூழ எத்தனையோ தீமைகளும் நோய்களும் இயற்கை அனர்த்தங்களும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இவற்றில் இருந்து எங்களுக்கு விடுதலை தாரும். வாழ்வின் பாதையை நோக்கி எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவருக்கு எங்களுடைய வாழ்வை பகிர்ந்து கொள்ளவும், மற்றவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையையும் சகோதரத்துவத்தையும் விதைத்து உம்மோடு சேர்ந்து பயணிக்க கற்றுத்தாரும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வெளியெங்கும் சுடர் வீசும் ஒளி என்று சொல்வார், மனதீபம் நீ என்று அறியாமலே. அருள்மேகம் பொழிகின்ற மழை என்றும் சொல்வார், அகமூறும் உனதன்பை புரியாமலே. தொடும் தூரம் இருந்தாலும் நீதான் என்றே உணராத நிலை மாற்றுவாயோ. உந்தன் கடல் போன்ற அன்பின் துளி போதும் வாழ்வேன், ஒளி உண்டு வாழும் மலர் போல ஆவேன். மனவாசல் திறந்தே உன்மயமாகுவேன், கருணை உன் வடிவல்லவா, கடவுள் உன் பெயரல்லவா. கடந்தாலும் உள்ளத்தின் உள்வாழ்பவா, கருணை உன் வடிவல்லவா.